இந்த விருமாண்டி படத்தில் பார்த்தீங்கன்னா இது நடக்காத காட்சி தமிழகத்தில் ஒரு jallikattuல. கமலஹாசன் பார்த்தீங்கன்னா சில இதில் வந்து குத்துப்பட்டணி ஆண் இந்த சாராயத்தை அள்ளி முதுகில் வைக்கிறதெல்லாம் வந்து இது உன் பொய்யான கதை, சித்தரிக்கப்பட்ட ஒரு பொய். அந்த மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய யாருமே கிடையாது. துண்டை வேண்டா கட்டுவானே தவிர இந்த மாதிரி வந்து ஒரு வன்முறைக்கு போகாது. jallikattuன்றது ஒரு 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 மா ஒரு மாட்டுக்காரவங்க ஒரு மாடை ஒரு வீரனை குத்திட்டா கூட தன்னுடைய லுங்கியை கழட்டி கட்டுறான்னு சொல்லி கொடுக்கக்கூடிய உலகத்தில் போய் மாட்டுக்கு இவ்வளோ கொடுமை பண்ணாங்க, அதை பண்ணாங்க. வீரருக்குள்ள மாடு காளை உரிமையாளர்களும் வீரர்களும் அண்ணன் தம்பி போல தான் இருக்கும். ஒரு வீரன் வந்து ஒரு மாடு குத்தி ஒரு ட்ரெஸ்ஸு யூனிஃபார்ம் இதாகிடுச்சுன்னா கூட உடனடியாக அந்த லுங்கியை கழட்டி கழட்டி கொடுத்து கட்டுறான்னு சொல்லக்கூடிய உலகம். சும்மா மாட்டுக்கு அதை போடுறேன் இதை போடுறேன் வன்முறை கலப்புறேன் அது அந்த இதை வந்து வாழை திருகிறேன்றதெல்லாம் பொய்யானது. மாட்டை கொசு கூட க ஒரு கொசு கடிக்காமல் கூட கூட மேட்டை பொருத்தி வச்சு நாங்கள் விடிய விடிய பாதுகாக்கக்கூடிய உலகத்தில் மாட்டை கொடுமை பண்ணுறான்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய இதாக இருக்குது. இந்த மாதிரி எதிர்முனையாக எங்களுடைய காளைகளையும் எங்களுடைய வீரர்களையும் தவறலாக சொல்லக்கூடியவர்களுக்கு விரைவில் வந்து அந்த நாக்கில் இருக்கக்கூடிய சுளுக்குகளை எடு எடுக்கப்படும். இந்த ஜல்லிக்கட்டை கலாச்சாரத்தை தமிழ் மேலே ஒரு பற்று இல்லாதவர்கள் பேசக்கூடியவர். தமிழருடைய தமிழனா பிறந்தால் இந்த உடைய கலாச்சாரத்தை பண்பாடையும் பாரம்பரியத்தை நேசிக்கக்கூடியவர்கள் ஒருபொழுதும் இதை குறை சொல்ல மாட்டார்கள். இதை சொல்லக்கூடியவர்கள் வட வட மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள்.